வணக்கம். இன்றைய ராசி பலன் 29ஆம் தேதி வியாழக்கிழமை. மேஷம், உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். தாய் வழியில் ஆதரவு பெருகும். வெளியூர் பயணங்களில் மகிழ்ச்சி தங்கும். விலை உயர்ந்த மின்னணு மின்சார பொருட்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் சகல ஊழியர்கள் உதவுவார்கள். ரிஷிபம், சமயோகிதமாக சாமர்த்தியமாகவும் பேசி சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களால் நன்மை உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுவீர்கள். மிதுனம், குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நட்பு வட்டாரம் விரியும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் இருந்து பிரச்சனைகள் விலகும். கடகம், முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். புது வேலைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன காரியம் இன்று முடியும். பழைய கடன்களை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். சிம்மம், குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து பழைய பிரச்சனைக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு கிடைக்கும். கன்னி, குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்றப்பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். துலாம், ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகரிக்கும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாக புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றலும் முழங்கால் வலியும் வந்து நீங்கும். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். விருட்சகம், கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். சகோதரர் வகையில் மனஸ்தாபங்கள் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்வீர்கள்.
தனுசு, குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுத்துவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். மகரம், தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். வீட்டு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள் வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி உங்களை முழுமையாக நம்புவார்கள். கும்பம், கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வராது என்று இருந்த பணம் கைக்கு வரும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மீனம், சந்திராஷ்டமம் இருப்பதால் திடீரென எதையோ இழந்தது போல் இருப்பீர்கள். மற்றவர்களை முழுமையாக நம்பிக்கொண்டிருக்க வேண்டாம். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபம் தெரிய வரும். விருந்தினரின் வருகை உண்டு. வெளிவட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.